Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. இந்திய ராணுவம் சார்பில் சர்ஜிக்கல் தாக்குதல் நடத்தப்படக்கூடும் அப்படிங்கிற பயத்தால் பாகிஸ்தான் எல்லைக்கு பக்கத்தில் இருந்த தீவிரவாதிகளை பாகிஸ்தான் ராணுவம் அவசர அவசரமாக வேறு இடத்துக்கு மாற்றிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கான முழு சுதந்திரமும் நம்முடைய படைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் தாக்குதலுக்கான இடம் நேரத்தை படைகளே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காரு. எனவே பாகிஸ்தான் எல்லைக்குள்ளேயே புகுந்து தீவிரவாத கட்டமைப்புகளை அழிக்க மற்றொரு சர்ஜிக்கல் தாக்குதல் நடத்தப்படக்கூடும் அப்படிங்கிற பயத்தில் பாகிஸ்தான் ராணுவம் இருக்கு. இதையடுத்து எல்லைக்கு பக்கத்தில் இருந்த தீவிரவாதிகளை அவசர அவசரமாக வேறு ஒரு முகாம்களுக்கு பாகிஸ்தான் ராணுவம் மாற்றிருக்கிறதா இன்டெலிஜென்ஸ்லேருந்து ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. புல்வாமா தாக்குதலுக்கு மூளையா செயல்படுது ஜெய்சி முகமது இயக்கத்தை சேர்ந்த அப்துல் ரஷீத் காசி அப்படின்னு நம்பப்படுது. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அவன் தற்போது பதுங்கியிருக்கலாம் அப்படின்னு பாதுகாப்பு படையினர் நினைக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி புல்வாமாவில் நடத்தப்பட்ட பாதுகாப்பு படையினருடைய தாக்குதலில் இருந்து அவன் தப்பியிருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. ஜெய்சி முகமது அமைப்புடைய தலைவனான மசூத் ஆசாருக்கு மிகவும் நெருக்கமான அப்துல் ரஷீத் ஆப்கானிஸ்தான்ல நேட்டோ படைகளுக்கு எதிராக தாலிபான்களோட சேர்ந்து போர்ல ஈடுபட்டவன். வெடிகுண்டுகள் தயார் செய்யறதுலையும் திறமையோட இருக்கிறான். எனவே அவன் தான் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தின அதில்தார் அப்படிங்கிற பயங்கரவாதிக்கு பயிற்சி கொடுத்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஜெய்சி முகமது அமைப்புடைய தலைவன் மசூத் ஆசாருடைய மருமகன் உஸ்மான் கடந்த அக்டோபர் மாதம் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டப்ப அந்த பயங்கரவாத அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில நிச்சயமா அதுக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு எச்சரிக்கை இருந்தது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அப்துல் ரஷீத் காஷ்மீர் பள்ளத்தாக்குக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறான். அவனோட சேர்த்து மேலும் 2 பேர் டிசம்பர் முதல் வாரத்துல காஷ்மீருக்கு வந்திருக்கலாம் அப்படின்னும் தாக்குதல் திட்டத்துக்கு இறுதி வடிவம் கொடுத்திருக்கலாம் அப்படின்னும் நம்பப்படுது. நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தின பயங்கரவாதி அப்சல் குருவுடைய நினைவு நாளான பிப்ரவரி 9ஆம் தேதி அவங்க தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதனிடையே வெடிகுண்டு தாக்குதல் நடத்தின பயங்கரவாதி சிவப்பு நிற ஈகோ காரை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. பாதுகாப்பு படையினருடைய வாகனங்களுக்கு பக்கத்துல அந்த காரை பார்த்ததா சில பேர் தெரிவிச்சிருக்காங்க. ஜம்முல இருந்தே அவன் பின்தொடர்ந்து வந்திருக்கலாம் அப்படின்னும் இறுதியாக அவன் வெடிகுண்டை வெடிக்க வைக்கிறதுக்கு 1 இல்லைன்னா 2 நிமிஷம் முன்னாடி கூட பாதுகாப்பு படையினருடைய பஸ்ஸை மோத முயற்சி பண்ணதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில ஜெய்சி முகமது அமைப்புடைய தலைவனான மசூத் ஆசார் பாகிஸ்தானுடைய ராவல்பிண்டி ராணுவ மருத்துவமனையில் இருந்தபடி புல்வாமா தாக்குதலுக்கு உத்தரவிட்ட ஆடியோ பதிவை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்காங்க. நடக்க போற போர்ல உயிர் தியாகம் பண்றதை காட்டிலும் இன்பம் வேற எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு தீவிரவாதிகள் கிட்ட மசூத் ஆசார் அந்த ஆடியோல பேசியிருக்கான் அப்படின்னு ராணுவ தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனிடையே ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மூலமா மசூத் ஆசாரை சர்வதேச பயங்கரவாதியா அறிவிக்கிறதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு வந்த சைனா தற்போது அந்த நிலையிலிருந்து ஓரளவுக்கு இறங்கி வந்திருக்கு. ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இது தொடர்பான விவாதத்துல சைனா பங்கேற்கும் அப்படின்னு நடுநிலையோட நடந்துக்கும் அப்படின்னு அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க.